தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த பாதை வழியா போனாதான் நம்மளால நம்ம கெரியர், நம்ம பொருளாதாரத்தை முன்னேற்ற முடியும். அப்போ இந்த பாதை வழியா நான் போகவே மாட்டேன்னு சொல்றது புத்திசாலித்தனமா, இல்ல இதே பாதை வழியா பாதுகாப்போட போயிட்டு லாபத்தை மட்டும் எடுத்துட்டு வருவேன்னு சொல்றது புத்திசாலித்தனமா? கண்டிப்பா பாதுகாப்பான வழியை தேர்ந்தெடுத்து லாபத்தை எடுத்துட்டு வர்றதுதான் புத்திசாலித்தனம். அந்த வழியை தான் இந்த புத்தகம் சொல்லி தருது. பிரதானமாக நாலு காரியங்கள் நம்ம கவனத்தை திருடுது. ஒன்னு வேகம், ரெண்டு பலதரப்பட்ட சந்தை, மூன்று உடல்நிலை, நான்கு மனநிலை. இப்போ இந்த நாளையும் பத்தி பிராக்டிக்கலான எக்ஸாம்பிள்ஸோட சொல்யூஷனோட பார்க்கலாம். நம்பர் ஒன், வேகம். இந்த எழுத்தாளர் சொல்றாரு, ஒரு காலத்துல இன்டர்நெட்லாம் ரொம்ப அபூர்வமா இருக்கும். அப்படியே கனெக்ஷன்ஸ் கிடைச்சாலும் ரொம்ப ஸ்லோவா இருக்கும். ஹை ஸ்பீடு இன்டர்நெட் வேணும்னா அதிக பணம் கொடுக்க வேண்டி கூட இருக்குமா. அதனால வாங்கின கையோட முதல்ல வேலையை முடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் மத்த வேலையை பார்ப்போம். ஆனா இப்போ அப்படி இல்ல, அஃபோர்டபுள் காஸ்டுக்கே ஹை ஸ்பீடு இன்டர்நெட் கிடைக்குது. கனெக்ஷன் வாங்கின கையோட பார்க்க வேண்டிய வேலையை பாக்குறோமோ இல்லையோ, மத்த எல்லாத்துக்கும் அதை பயன்படுத்துறோம் அப்படின்னு. சரி.